குல தெய்வம்.
சரித்திரம் சரிந்தது.
சரித்திரம் சரிந்தது.
சரித்திரம் சரிந்தது.
சரித்திரம் சரிந்தது.
இழந்துட்டோம், இழந்துட்டோம்.
இழந்துட்டோம், இழந்துட்டோம்.
பறையரின பாதுகாப்பை.
பறையர் இன பாதுகாப்பை.
பறையரின பாதுகாப்பை.
பறையர் இன பாதுகாப்பை.
இழந்துட்டோம், இழந்துட்டோம்.
இழந்துட்டோம், இழந்துட்டோம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
மாவீரன் சாத்தையாருக்கு.
மாவீரர் சாத்தையாருக்கு.
மாவீரர் சாத்தையாருக்கு.
மாவீரர் சாத்தையாருக்கு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
சாத்தையாரின் சிந்தனைகளை.
சாத்தையாரின் சிந்தனைகளை.
சாத்தையாரின் சிந்தனைகளை.
சாத்தையாரின் சிந்தனைகளை.
ஆசையாரின் தலைமையிலே.
ஆசையாரின் தலைமையிலே.
ஆசையாரின் தலைமையிலே.
ஆசையாரின் தலைமையிலே.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
பறையர் பேரினத்தின்.
பறையர் பேரினத்தின்.
அதிகாரத்தை வென்றெடுப்போம்.
அதிகாரத்தை வென்றெடுப்போம்.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
சாத்தையாரின் சிந்தனைகளை.
சாத்தையாரின் சிந்தனைகளை.
சாத்தையாரின் சிந்தனைகளை.
சாத்தையாரின் சிந்தனைகளை.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
நீல புலிகள் விட மாட்டோம்.
நீல புலிகள் விட மாட்டோம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
ஜெய் வேல்.
ஜெய் வேல்.
அங்க எதுக்குல விட்ட? நீ அப்படியே நிப்பாட்ட வேண்டியது வாங்க கப்பா. இல்ல, இதுக்கு முன்னாடி ஒரு வந்து முதல்ல போ.